அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன சிந்திக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வருகின்ற சஷ்டி, இந்த அற்புதங்கள் நிறைந்த நன்னாளில் பணத்தில் அசுர வளர்ச்சி கிடைக்க, குபேரனை போலையும் இந்திரனை போலையும் செல்வ செழிப்போடு வாழ பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டிய மஞ்சள் தீப வழிபாடை சரியான முறையில் எவ்வாறு வழிபாடு செய்வது என்பது பற்றியும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி இந்த பதிவுல விரிவாக சிந்திக்கலாம். வாங்க பதிவை தொடரலாம். பாற்கடலில் பரந்தாமனின் பைங்கிளியான இந்த பசுங்கிளி திருமாலின் திருமார்பிலே உறைபவள். மகாலட்சுமி தாய் இந்திர பகவானுக்கு இழந்த செல்வத்தையே மீட்டு கொடுத்தாங்க. அதே போல குபேரனையும் அழகாபுரிக்கு அதிபதியாக ஆக்கினாங்க. கிருஷ்ணனின் நண்பனான குசேலனுக்கு அளவற்ற நிதியே கொடுத்தாங்க. இவளின் கடைக்கண் பார்வை நம்மில் விழாதா என்று ஏங்கி தவிக்கும் உள்ளங்கள் பல உள்ளன. மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா பதினாறு வகையான செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு மதிமயக்கமே தோன்றாது. இப்போ மகாலட்சுமியுடைய அருள் பெற்ற மனிதர்கள் வந்து எப்பவுமே அடுத்தவங்க மனசு கோணாம நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாம தர்ம வாழ்க்கையே கடைபிடிப்பாங்க. இப்போ மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சதுன்னா நம்மளுக்கு ஏழு தலைமுறைக்கும் பஞ்சம்ன்ற சொல்லே நம்மளுக்கு வராது. மகாலட்சுமியுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சுன்னா வளப்பிறையில சந்திரனை போன்று எப்போதும் அது ஓங்கி வளருது போல நம்ம வீட்டுல இருக்கிற செல்வமும் எப்போ ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை நம்மை விழ நம்ம என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம ஒரு வேலை செய்யறோம். வேலை செய்யறதுக்கு உண்டான பணம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த பணம் சம்பாதிப்பது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அந்த சம்பாதிச்ச பணத்தை பிறருக்கு கொடுத்து உதவி செய்யறதுதான் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு சிலர் நினைப்பீங்க, நாங்களே கஷ்டப்பட்டு ரொம்ப சம்பாதிச்சு எடுத்துன்னு வர இந்த காசை எங்களுக்கே செலவு சரியா இருக்கு, நாங்க எப்படிம்மா அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, அந்த மனப்பான்மை எனக்கு இல்லம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ நம்ம ஒரு ரூபாய் சம்பாதிச்சா கூட ஒரு கால் சைஸாவது நம்ம அன்னதானம் செய்யணும். அப்படி செய்யறதுனால மகாலட்சுமியுடைய கடைக்கண் பார்வை நம்மேல் பட்டு இன்னும் மேன்மேலும் செல்வத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதனாலதான் நம்ம கொஞ்சம் சம்பாதிக்கிற பணத்துல ஒரு பர்சன்டாவது நம்ம ஏழை ஏழைகளுக்கு உதவி செஞ்சு அம்மாவுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் மேன்மேலும் பணத்தை சம்பாதிக்க எல்லா வழியும் அம்மா நம்மளுக்கு காட்டுவாங்க. எங்க வீட்டுல ரொம்ப பண கஷ்டமா இருக்குமா, இந்த பண கஷ்டத்தை நீக்கிறதுக்கு நாங்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மனதிலும் இன்னும் அந்த சந்தேகங்கள் இருக்கும்.
இப்போ அந்த பண கஷ்டத்தை தீர்க்கணும்னா இந்த ஒரு மகாலட்சுமியை நினைத்து இந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்க ஏற்றி பாருங்க. உங்க வாழ்வில கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போயிடும். பண பிரச்சனைன்றது உங்க வாழ்வில வரவே வராது. இது லட்சுமி தீப வழிபாடுன்றதே சொல்லுவாங்க. ரொம்ப அதிகமா கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த தீபத்தை ஏத்திட்டு வாங்க. இந்த தீபம் வந்து கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் ஒரு அதிசய சக்தி வாய்ந்த தீபம் அப்படின்றதே சொல்லப்படுகிறது. இந்த தீபத்தை யாரெல்லாம் ஏற்றுறான்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப கடன் பிரச்சனையா இருக்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ நகையெல்லாம் அடமானத்துல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த தீபத்தை ஏற்றிங்கன்னா அந்த நகையெல்லாம் வீட்டுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம ஒருத்தர்கிட்ட நீங்க காசு கொடுத்து ஏமாந்துட்டு இருந்தா கூட அந்த காசு உங்களுக்கு விரைவில் கிடைக்கும். இந்த தீப வழிபாட்டுனால பல அதிசயங்கள் நடத்தி காட்டின தீபம். தயவு செஞ்சு இந்த வழிபாடை மட்டும் இந்த வெள்ளிக்கிழமையில செஞ்சிருங்க. இந்த வழிபாடு எப்ப செய்யணும்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில sukra horaila ஆறு டு ஏழு மணிக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட மாலை வேளையில ஆறு டு ஏழு மணிக்கு கூட நீங்க செஞ்சுக்குங்க. முடிஞ்சா sukra horaila செஞ்சிடுங்க. sukra horaila செய்ய முடியாதவங்க வந்து மாலையில ஆறு மணிக்கு கூட செய்தா கூட இதுக்கு அதிக பலன் கிடைக்கும். அப்படி சக்தி வாய்ந்த வழிபாடு என்னன்றது சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான். என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் லட்சுமி குபேரர் போட்டோ சேர்ந்து இருந்தாலும் சரி, லட்சுமி போட்டோ தனியா இருந்தாலும் சரி, இது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இந்த சக்தி வாய்ந்த மஞ்சள் தீப வழிபாடு செய்யணும். இப்ப இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு வெற்றிலை தான். ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதுல நுனியில மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெற்றிலை மேல கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு உப்பு வச்சுக்கோங்க. உப்புன்றது மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. இது மகாலட்சுமி தீப வழிபாடுன்றதே சொல்லப்படுகிறது. அவ்வளோ அதிசயங்கள் நடத்தி காட்டின தீப வழிபாடு. இப்போ என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதுக்கப்புறம் ஒரு அகல் எடுத்துக்கோங்க. அகல்ல மஞ்சள் திரி போடணும். மஞ்சள் திரி தான் ரொம்பவே முக்கியம். இது மஞ்சள் தீப வழிபாடுனால மஞ்சள் திரி போட்டா நம் வீட்டில் மங்களங்கள் அதிகமா நடக்கும். மங்களம் சம்பந்தப்பட்ட எதனா தடைகள் இருந்தா நிவர்த்தி ஆகும். அதனால மஞ்சள் திரி எடுத்துக்கோங்க. இப்போ மஞ்சள் திரி வந்து நாட்டு மருந்து கடையிலயும் கிடைக்கும், இல்ல ஸ்டோர்லயும் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா கொஞ்சம் நூலே கொஞ்சம் நாலா நூலா திரிச்சு அதுல கொஞ்சோண்டு பன்னீர் தொளிச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூளை நல்லா கலக்கி எடுத்துட்டா கூட அது மஞ்சள் திரியா மாறிடும். அதுவும் யூஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்று மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேல ஒரு ரூபாய் நாணயம் வச்சிடுங்க. இதுதான் தேவையான பொருள். இப்ப இந்த பொருள்லாம் எடுத்துட்டு வச்சு நீங்க முழு மனதோட பக்தியோடு அந்த அம்மா கிட்ட மன்றாடி கேளுங்க. அம்மா, என் வீட்டுக்கு நீங்க வாங்க, என் கஷ்டங்கள் எல்லாம் போக்குங்க, உங்க கடைக்கண் பார்வை எங்க மேல் விழணும், நாங்க எந்த தவறு செய்திருந்தாலும் எங்களை மன்னிச்சிடுங்க, எப்போதும் நாங்க நிம்மதியா சந்தோஷமா வாழ எங்களுக்கு அருள் செய்யுன்னு சொல்லி அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செய்யுங்க. எங்க வாழ்வில கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து எங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுங்கன்னு சொல்லி மனதார பிரார்த்தனை செஞ்சுக்குங்க. குபேரரை எப்படி செல்வந்தராக மாற்றினீங்களோ, இந்திரனை எப்படி செல்வந்தராக மாற்றினீர்களோ அதே போல எங்களுக்கு அருளாசி வழங்குமா அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி பிரார்த்தனை செய்யுங்க. இந்த தீபத்தை ரொம்ப கடன் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் ஏத்திட்டு வாங்க. இப்ப அதுக்குன்னு இந்த ஒரு வெத்தலையே நாற்பத்தி எட்டு நாள் வச்சிடாதீங்க. டெய்லி ஒவ்வொரு வெத்தலை வச்சுட்டு வாங்க. எவ்வளவு செலவாக போகுது, ஒரு வெத்தலை எவ்வளவு இருக்க போகுது, உங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கு, தொடர்ந்து ஒவ்வொரு வெற்றிலையும் வைத்து மாத்தி நீங்க இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல ஒரு அதிசயம் நடக்கும். இது ஒரு அதிசய தீப வழிபாடுன்றதே சொல்லப்படுகிறது. அதனால இந்த வழிபாடை நீங்க சரியான ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் செய்யலாம். உங்க வீட்டுல சூழ்நிலை எப்படி இருக்கோ அதன்படி நீங்க இந்த வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தீபத்தை வந்து கிழக்கு பார்த்த மாதிரி நீங்க ஏத்தணும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றது வெள்ளிக்கிழமை sukra horaயில ஸ்டார்ட் பண்ணி நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க. இப்போ நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஏத்திட்டே வாங்க. அப்படி முடியாதவங்க வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை கூட இந்த வழிபாடு நீங்க செய்யறது ரொம்ப உகந்த நாளுன்றது சொல்லப்படுகிறது. இப்போ வாங்க அந்த தீபத்தை ஏற்றி அம்மாவை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். இப்போ தீபம் ஏத்திட்டு அம்மாவுக்கு நெய்வேத்தியமா கற்கண்டு வைக்கலாம், இல்ல பால் வைக்கலாம், இல்ல பால் பாயாசம் வைக்கலாம். உங்களால எது செய்ய முடியுமோ அதை வைங்க. இந்த தீபம் ஏத்தி முடிச்சிட்ட பிறகு ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் மகாலட்சுமி தாயே வசி வசி, ஓம் மகாலட்சுமி தாயே வசி வசி அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை வெள்ளிக்கிழமை sukra horaயில உச்சரிங்க. ரொம்ப பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவாங்க, பல வரங்களை அள்ளி கொடுப்பாங்க. மகாலட்சுமி தாயுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சுன்னா பதினாறு வகை செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அஷ்டலட்சுமிகளும் வீட்டுல குடியேறுவாங்க. குபேருடைய சம்பத்து கிடைக்கும், இந்திர சம்பத்து கிடைக்கும். அனைத்து ஆசைகளையும் அள்ளி அள்ளி கொடுப்பவள் மகாலட்சுமி தாய். அதனால இந்த வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாடு செய்து அம்மாவுடைய முழு அருளையும் பெற்று எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா வாழ இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.